வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோராஸ் வரதராஜன். என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, கடன் தொல்லை ஏன், எதற்கு, எப்படி வருகிறது, தீர்க்க வழிகள் தான் என்ன? இதுதான் எனக்கு தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. பிரதான பதிவுகள் அவசியம் வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குதா. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். கடன் தொல்லை ஏன், எதற்கு, எப்படி வருகிறது, அதற்கு தீர்க்கதான் வழிகள் தான் என்ன? லக்னத்திற்கு ஆறாம் வீட்டை சஷ்டமஸ்தானம், ருண கடன் ஸ்தானம், ரோக நோய் ஸ்தானம், சத்ரு எதிரி ஸ்தானம், சோரஸ்தானம், வெற்றி ஸ்தானம், தாயாதி பங்காளிகள் ஸ்தானம் என்றெல்லாம் ஜோதிடத்தில் வர்ணிக்கப்படுகிறது. மேலும் வழக்கு, தடை, எதிர்ப்பு, ஏமாற்றம், பேராசை, நயவஞ்சகம், பொறாமை, ஊழியர்கள், வேலையாட்கள், அடியாட்கள், கட்ட பஞ்சாயத்து, வெட்டுக்குத்து, காயங்கள், ரணங்கள், விபத்துகள், போலீஸ் கேஸ், கோர்ட்டு, ஜெயில்வாசம் என பல்வேறு அம்சங்களையும் அந்த வீட்டில் இருந்து தெரிந்து கொள்ள முடியும். முக்கியமாக ஒருவருக்கு கடன் சுமையை தோற்றுவிப்பது இந்த வீடுதான். கடன் ஏன், எப்படி வருகிறது? கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று கடன் பட்டவர்களின் மன வேதனையை பற்றி முன்பெல்லாம் சொல்வார்கள். ஆனால் தற்காலத்தில் எங்கும் கடன், எதற்கும் கடன் என்ற சூழ்நிலை நிலவி வருகிறது. நமக்கு ஜாதக கிரக அம்சத்தின் பலம் காரணமாக நம் எண்ணங்கள், கனவுகள், ஆசைகள், திட்டங்கள் எல்லாம் சரியாக நடைபெறும் போது, அதாவது நாம் ஏறுமுகத்தில் இருக்கும் பொழுது நமக்கு நிற்க நேரம் இருக்காது. நம் திறமையினால் சரியாக காயை நகர்த்தி வெற்றி பெறுகிறோம் என்ற மம்காரம், மமதை, செருக்கு ஏற்படும். அதே நேரத்தில் சரிவுகள் ஏற்பட தொடங்கியவுடன் டென்ஷன், கோபதாபங்கள் உண்டாகின்றன. எங்கும் எதிலும் நஷ்டம், முடக்கம் ஏற்பட்டவுடன் தான் நமக்கு கிரகம், ஜாதகம் போன்றவை நினைவுக்கு வருகின்றன. எப்பொழுது நம் கணக்குகள் சரியாக அமையாத போது, நம் முயற்சிகள் தோல்வியை தழுவும் போது அதில் கிரகங்களின் கால திசா செயல்பாடுகள் இருக்கின்றன என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்பது புரியும். இன்றைய காலகட்டத்தில் பணம் மிகவும் இன்றியமையாத தேவையாகிவிட்டது. எல்லா தரப்பு மக்களுக்கும் பண தேவை அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தினர் பரம்பரை பரம்பரையாக செல்வ செழிப்பு உள்ளவர்கள், மகா பாக்கியவான்களை தவிர மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கடன் சுமை ஏற்பட்டு விடுகிறது. இதில் சுப விரயமும் அசுப விரயமும் அடங்கும். ஒரு சிலர் வருமானத்திற்கு ஏற்ப அகலக்கால் வைக்காமல் வாழ்க்கையை சரியாக நடத்துவார்கள். சிலர் வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று கடன் மேல் கடன் வாங்கி பிறரை ஒப்பிட்டு அவர்கள் போல் வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள்.
தேவையற்றதை வாங்கினால் தேவையுள்ளதை விற்க வேண்டி வரும் என்பது பிறகுதான் அவர்களுக்கு புரியும். வாழ்க்கை அமைப்பு முறையில் சுப விரயம் என்ற வகையில் முதலில் அடிப்படை செலவுகள், கல்வி கடன், மகன் மகள் திருமணம், வளைகாப்பு, பிரசவம், வீடு கட்ட, நிலம் வாங்க, தொழில் தொடங்க, அபிவிருத்தி செய்ய, வெளியூர் பயணங்கள், உல்லாச ஆன்மீக சுற்றுலாக்கள் போன்ற செலவுகளால் கடன் சுமை ஏற்படுகிறது. அசுப விரயம் என்ற வகையில் நோய், விபத்து, மேல் செலவு, தகாத பழக்க வழக்கங்களால் செலவு, நீடித்த மருத்துவ செலவுகள், தொழில் முடக்கம், நஷ்டம், வராத பாக்கிகள், திருமண வாழ்வில் குழப்பங்கள், வழக்குகள், வீண் வம்புகள், தகாத சேர்க்கைகள், குடும்ப சுமைகளின் பொறுப்பற்ற செயல்கள் என பல விஷயங்கள் தேவையற்ற மன உளைச்சலையும் கடன் சுமையையும் நமக்கு ஏற்படுத்துகின்றன. ஜாதக பலம், தசா மாற்றம் என்று ஏதாவது வகையில் திடீர் யோகம் உள்ளவர்கள் கடனிலிருந்து மீண்டு வந்து விடுகிறார்கள். ஆனால் பெரும்பான்மையானவர்களுக்கு ஏணியில் ஏறுவதும் பாம்பில் இறங்குவதுமாக பரமபத விளையாட்டை போன்ற நிலையை தொடர்ந்து தொடர்கிறது. வாழ்க்கை முழுவதும் நீடிக்கிறது. சிலர் அகலக்கால் வைத்து என்ன செய்வது என்று தெரியாமல் கடன் தொல்லைகளில் இருந்து மீள முடியாமல் உருட்டல் மிரட்டல் என்ற தவறான முடிவுகளுக்கு சென்று விடுகின்றார்கள். வீடு, வாசல், சொத்து, சுகங்களை இழந்து தெருவுக்கு வரும் அளவுக்கு கிரகங்கள் சிலரை ஆட்டி படைக்கின்றன. கிரகங்களும் நேரம் காலமும் நமது வாழ்க்கை என்பது கிரக சுழற்சிகளின் மூலம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயமாகும். பல முக்கியமான விஷயங்களை சில சூட்சுமமான சக்திகள் நடத்தி வைக்கின்றன. அந்த விஷயங்கள் கிரக செயல்பாடுகள் மூலம் நமக்கு தெரிய வருகின்றது. திடீர் வீழ்ச்சி, கடன் சுமை, திடீ தீராத நோய் என நம்முடைய சக்திக்கு மீறி நடப்பது கிரக சேர்க்கைகள் மூலம் உண்டாகும் அமைப்பாகும். லக்னம் இரண்டாம் இடம், நாலாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம் ஆகியவை இல்லையா? லக்னம் இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம் ஆகியவை நல்ல நிலையில் நல்ல அம்சத்தில் இருந்தால் கடன்களால் தொல்லை இருக்காது, வரவும் வராது, வந்தாலும் வாழ்வாதாரத்தை பாதிக்காது. ஏதாவது ஒரு வகையில் அவர்களின் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். அடுத்து இரண்டாம் இடத்தில் நீச்சம் பெற்ற கிரகங்கள் இருந்து தனஸ்தானம், அதாவது தனஸ்தானத்தில் நீச்சம் பெற்ற கிரகங்கள் இருந்து திசை நடத்துவது அல்லது ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் சம்பந்தப்படுவது போன்றவை இருந்தால் ஒருவருக்கு பல கஷ்டங்களை தரும். தனகாரகன் குரு நீசம் மற்றும் பல குறைபாடுகளுடன் இருந்தால் பொருளாதாரம் பாதிக்கப்படும். ஓகேவா? அடுத்து நீச கிரகங்களான ராகு, கேது, செவ்வாய் போன்றவை சரியான யோக அமைப்பில் இல்லாமல் சனியுடன் சம்பந்தப்படும் போது பல பாதிப்புகள் உண்டாகின்றன. காரணம், சனி கர்மகாரகன், கர்ம கணக்கின்படி கேது மூலமாக பல இன்னல்கள் நமக்கு ஏற்படுகின்றன. சந்திரன் கேது சம்பந்தப்படும் போது விரக்தி, மன உளைச்சல், அலைச்சல் என்று மன ரீதியான குழப்பங்கள் மூலம் நமக்கு இடையூறுகள் வருகின்றன. சுமூகமாக சென்று கொண்டிருக்கும் வாழ்க்கையில் வீழ்ச்சி, கடன், பண நஷ்டம், சொத்து இழப்பு உண்டாவதற்கு அந்த காலகட்டத்தில் நடைபெறும் திசாபுத்திகளும் காரணம். ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட திசாபுத்திகளில் பல வகையான பிரச்சனைகள் தலைதூக்கும். ஆறாம் அதிபதியோடு லக்னம், லக்னாதிபதி லக்னத்துடன் சம்பந்தப்படும் போது தவறான அணுகுமுறையால் கடனில் சிக்கி சிக்க வேண்டி வரும். உடல் நலமும் பாதிக்கப்படும். அடுத்து அதே மாதிரி ஆறாம் அதிபதி இரண்டாம் அதிபதியோடு சம்பந்தப்படும் போது அதிக செலவுகள் கூடும் வரும். குடும்பத்தில் பிரிவினை, மருத்துவ செலவுகள் வரும். அடுத்து ஆறாம் அதிபதி மூணாம் அதிபதியுடன் சம்பந்தப்படும் பொழுது தொடர்பு ஏற்படும் போது சொந்த பந்தங்கள், சகோதர உறவுகளால் மன முறிவு கடன் வரும். அடுத்து ஆறாம் அதிபதி நாலாம் அதிபதியுடன் சம்பந்தப்படும் பொழுது தொடர்பு ஏற்படும் போது சொத்து பிரிவினை, தாய் வழி சொந்தங்களால் மன உளைச்சல் நிலவும் ஏற்படும். அதனால் கடன் வரும். விவசாயம், கல்வி என பல வகைகளில் கடன் ஏற்படும். அடுத்து ஆறாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியுடன் சம்பந்தப்படும் பொழுது சுப செலவுகள், சொத்துக்கள் மூலம் செலவுகள், அதனால் கடன். அடுத்து ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதியுடன் சம்பந்தப்படும் பொழுது நண்பர்கள், கூட்டு தொழில், விரயங்கள், கணவன் மனைவி வகையில் கருத்து வேறுபாடுகள், மருத்துவ செலவுகள், இருவருக்கும் வழக்குகள், விபத்துகள் மூலம் நிம்மதி இழப்பு ஏற்பட்டு கடன் ஏற்படும். அடுத்து ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியுடன் சம்பந்தப்பட்டால் வழக்கு, மறதி, பொருட்கள் களவு போதல், அபராதம், எதிர்பாராத துக்க சம்பவங்கள் நிகழும். இதனால் கடன் ஏற்படும். ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியுடன் சம்பந்தப்பட்டால் சொத்து பிரிவினை, பாகப்பிரிவினை, தகராறுகள், நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகள், ஒரு சொத்தை விற்று வேறு சொத்து வாங்குவது என்று இருக்கும். இதனால் கடன் ஏற்படும். ஆறாம் அதிபதி பத்தாம் அதிபதியுடன் சம்பந்தப்பட்டால் வேலை, தொழில், வியாபாரம் போன்றவற்றில் நஷ்டம், இழப்பு, கடன் சுமை ஏற்படும். உத்தியோகத்தில் இடமாற்றம், பதவியிறக்கம், ஊர் மாற்றம், துறை சார்ந்த வழக்குகள் என்று தன பண பிரச்சனையால் கடன் சுமை ஏற்படும். இதற்கெல்லாம் என்னதான் பரிகாரம் என்று பார்த்தால் எல்லாவற்றிற்கும் நிவாரணம் சாந்தி, தடை நீக்குதல் என சாஸ்திரங்கள் பரிகார முறைகள் சொல்லப்பட்டுள்ளன. கடவுள் வழிபாட்டில் நட்சத்திரம், திதி, விரதம், விசேஷ தினங்கள் என பல நேர்த்திக்கடன்கள், வழிபாடுகள் சொல்கிறார்கள். ஜாதகத்தில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அவை அகற்றுவதற்காக பரிகார ஸ்தலங்கள் என வடிவமைத்து இருக்கிறார்கள். இதைத்தான் சித்தர்கள், சப்தரிசிகள் தங்கள் நாடிகளில் சாந்தி பரிகார முறைகள் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். சில பரிகாரங்கள் பொதுவானவை, சில பரிகாரங்கள் ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். அமைப்பு கர்ம வினை செய்வினைக்கு ஏற்ப தனிப்பட்டவர்களுக்கு அதற்குண்டான சரியான பரிகார முறைகள் பலன் தரும். பல வகையான பழ மரங்கள் உள்ளன. இதையெல்லாம் நமக்கு எல்லாம் எல்லா காலத்திலும் பலன்களை தருவதில்லை.
ஒவ்வொரு மரமும் அதற்குண்டான கால நேர பருவம் வரும்போதுதான் பூத்து காய்த்து கனிகளை தருகிறது. அதை போலவே நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லாவற்றிற்கும் வேலை என்று ஒன்று வர வேண்டும். அந்த நேரத்தை நமக்கு அமைத்து வழிகாட்டுவது கிரகங்களே. நீங்கள் எந்த கிழமைகளில் பிறந்தீர்களோ அந்த கிழமையில் வரும் குளிகை நேரத்திலும் கடன் தொகையை திருப்பி செலுத்த ஆரம்பித்தால் கடன் சுமை குறையும். சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் சதுர்த்தி திதியில் கடன் பைசல் செய்ய ஆரம்பித்தீர்கள் என்றால் கடன் சுகமாக அடைந்துவிடும். சுப விஷயங்களுக்கு சித்த யோகம் அமிர்த யோகம் பார்ப்பது போல நாம் வாங்கிய கடனை பைசல் செய்ய மரண யோகம் மிகச் சிறந்தது. மரண யோகம் இருக்கும் நாளில் நீங்கள் ஒரு பகுதி கடனை திருப்பி செலுத்தினால் கடன் சுமை குறைய நல்ல வழி பிறக்கும். மரண யோகத்தில் கடன் கொடுக்க யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது, பொன்பொருள் கொடுக்க கூடாது. தங்கள் ஜாதகங்களில் ஆறாம் அதிபதி, தங்கள் ஜாதகங்களில் நண்பர்கள் ஜாதகங்களில் ஆறாம் அதிபதி எந்த நிலையில் யாரோடு இணைந்திருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றமாறு தங்களின் வாழ்வியலை அமைத்துக் கொண்டு இந்த பதிவிலிருந்து தாங்கள் தேவையானவற்றை மட்டும் எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.